Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது Kalaingar Karunanidhi institute of technology. எந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எந்த காலேஜ் எங்கே லொகேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். K I T Kalaignar Karunanidhi institute of technology எந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ செவன் ஃபைவ் ஜீரோ வருது. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்ணப்பாளையம் கோயம்புத்தூர்ல தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட லெவன் கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் பற்றி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A D artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one sixty five point five cut off கொடுத்துருக்காங்க. பிசிக்கு one fifty nine point five கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு one forty nine point five cut off கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி செவன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு ஒன் தேர்ட்டி நைன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு one fifty three cut off கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு one twenty four cut off கொடுத்துருக்காங்க. ஏஇ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு hundred and eleven point five கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு one twenty one point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஏஜி அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு one nought one point five கொடுத்துருக்காங்க.
எம்பிசிக்கு ஒன் not eight கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு one twenty six point five கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு one thirty two cut off கொடுத்துருக்காங்க. Next A M computer science and இன்ஜினியரிங்கில் artificial intelligence and machine learning இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு one forty seven point five கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு one forty three point five கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு one twenty four cut off கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு one sixty two point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிஎம் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one forty one point five கொடுத்துருக்காங்க. பிசிக்கு ஒன் தேர்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு one thirty nine point five கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு one twenty eight point five கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு hundred and nineteen point five கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு one thirty eight point five cut off கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு one forty point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிடி பயோடெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one forty five point five கொடுத்துருக்காங்க. பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி நைன் கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு ஹண்ட்ரட் அண்ட் லெவன் கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு one twenty seven point five கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு one twenty three point five cut off கொடுத்துருக்காங்க. Next C B computer science and business system இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one fifty three point five கொடுத்துருக்காங்க. பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு ஒன் ஃபார்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு one forty four point five கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு one thirty one point five cut off கொடுத்துருக்காங்க.
Next C S computer science and engineering இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் சிக்ஸ்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one thirty six point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one thirty four cut off கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து E C electronics and communication engineering இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one fifty seven cut off கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one forty nine point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one forty three point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு hundred and ten point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one nought nine point five cut off கொடுத்துருக்காங்க. Next E E electrical and electronics engineering இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி டூ கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one hundred and fifteen point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் தேர்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் not four கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one nought eight point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one thirty three point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு hundred and seventeen point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one nought six point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு hundred and eleven cut off கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.